வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாதிரை மார்கழி மாதம் பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம். இதன் பின்னணியில் இருக்கிற அந்த புராணத்தை நம்ம பார்க்கலாம். இந்த திருவாதிரை களி ஏன் செய்கிறோம், அந்த அதோடைய பின்னணி என்ன? பலவிதமான நெய்வேத்தியங்கள் நம்ம செய்கிறோம். ஆனாலும் அந்தந்த நெய்வேத்தியங்களை அந்த நாள் செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம அந்த புராணத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேந்தனார் அப்படின்னு ஒரு சிவர் தொண்டர், பட்டினத்தார்கிட்ட அவர் வந்து பட்டினத்தாரை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். அவர் பல பாடல்கள் இயற்றி அவர் காதிருந்த ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே அப்படிங்கிறத உணர்ந்து அவர் தன்னுடைய திரண்ட சொத்துக்களை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்படி தன்னுடைய மேல் கணக்கராக இருக்கிற சேந்தனார்கிட்ட சொல்லிட்டு அவர் அங்கேருந்து துறவரம் போ
சென்று விடுகிறார்.
சேந்தனாரும் அவர் சொன்னபடியே அவர் அதை எல்லாருக்கும் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய உறவினர்கள் அரசரிடம் முறையிட்டு, இதெல்லாம் இவர் வந்து எல்லா சொத்துக்களையும் இந்த மாதிரி கொடுக்கறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லவும் அவரை வந்து சிறையில் இட்டுறார் க அரசர். பட்டினத்தார் இதை வேறு ஏதோ ஒரு ஊரில் இருக்கார், ஆனால் இதை பற்றி கேள்விப்பட்டு சிவனிடம் வந்து வேண்டார். அவர் ஒரு குற்றம் இல்லாதவர், அவரை நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னோடனே அரசருடைய கனவுல சிவபெருமான் தோன்றி அவரை விடுவிக்கும்படி சொல்லி சேந்தனாருக்கு விடுதலை கிடைச்சிருது. ஆனால் அவர் அதற்கு பிறகு அந்த ஊரில் இருக்க விரும்பலை. தில்லைக்கு அவர் புலம்பெயர்ந்து வந்துடுறார். தில்லைக்கு வந்த சேந்தனாருக்கு ஏழ்மை, அவருக்கு வசதிகள் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அவர் ஆனாலும் அவர் சிவத்தொண்டு செய்கிறார். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்து அதற்கு பிறகு தான் சாப்பிட்ற மாதிரியே அவர் வந்து தன்னுடைய பழக்கத்தை வச்சுருக்கார். இவருடைய பெருமையை எல்லாருக்கும் தெரிய வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சிவன் திருவுள்ளம் கொண்டு அவரே சிவனடியாராக வந்து இவருடைய வீட்டுக்கு வர்றார். அன்னைக்கு கடுமையான மழை பெய்து மார்கழி மாதம் குளிராக இருக்குது. தனக்கு உணவு தரும்படி இவர் வீட்டுக்கு வந்து வரார். இவருக்கு இந்த சிவன்னு தெரியாது. சிவனடியார் என்று நினைத்து இவர் தான் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அவருக்கு சமைக்கலான்னு பார்க்குறாரு. இவர்கிட்ட கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் வெல்லம், சில வாசனை பொருட்கள், சில காய்கறிகள் இவ்வளோ தான் இருக்குது. அதை வச்சு ஒரு களியும் எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு கூட்டும் இவர் செய்து அவர் அமுது படைக்கிறார். அது ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிவன்
சிவன் அந்த உணவை அருந்தி மறுவேளைக்கும் சாப்பிட்றதுக்காக.
எடுத்து செல்கிறார். மறுநாள் காலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த கோவிலை, தில்லை கோவிலை திறக்கும் பொழுது சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் களி சிதறி கிடக்கிறத பார்த்து அவங்க பயந்து போய் அதை அரசனிடம் முறையிடுறாங்க. அரசனுடைய கனவுல சுவாமி சிவன் வந்து இது சேந்தனார் வீட்டு களி தித்தித்ததே அப்படின்னு சொல்கிறார். ஸோ சேந்தனார்னு ஒருத்தர் தான் இதை செய்திருக்கணும், அந்த களியை வந்து அமுது படைச்சு அதுக்குனால அவர் சுவாமி அருள் புரிகிறார். ஆனால் அவங்களுக்கு சேந்தனார் யாருன்னு தெரியல. இவ்வளோ பெரிய நகரத்தில் அவர் யார் என்ன அவர் தெரியல அவங்களுக்கு. அதுக்கும் கடவுளுடைய திருவருள் வருது. அன்றைக்கி வந்து தேர் ஓடுமரத்தில் ஸோ நடராஜ பெருமான் தேரில் வரும்பொழுது அந்த மழையெல்லாம் பெய்து இருக்கு இல்லையா, அந்த சகதியில் அந்த தேரோட சக்கரம் மாட்டிக்கிறது. எல்லாரும் யானையெல்லாம் வந்து இழுத்து கூட அது வரலை. அப்படி இருக்கும்போது சேந்தனார் சேந்தனார் வந்து அதை வடம் பிடித்தா நிலைக்கு வரும் அப்படின்னு சொல்லி அசரீரி வந்த உடனே அனைவரும் வந்து சேந்தனார் யார் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ சேந்தனார் வந்து கண்ணீர் மல்க அவருக்கு வந்து க நம்ம சிவபெருமான் நான் தன்னையே இந்த மாதிரி அசரீரியாக வந்து சொல்கிறது அவருக்கு அவர் நம்மளை ஆட்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப மெய்சிலிர்த்து போகிறார். வடத்தை பிடிச்ச உடனே தேர் வந்து சுலபமாக இதுக்கு வந்துடுது, வெளியில் அந்த பள்ளத்துலேருந்து வந்துடுது. அப்புறம் தேரோட்டம் நல்லபடியாக நடக்குது. சேந்தனாருடைய புகழ் எல்லாருக்கும் தெரியுது. அந்த சேந்தனார் அந்த சிவன் மேலே வச்சுருந்த அந்த பக்தியில் ஒரு துளியாவது நமக்கும் வரணும். பரிபூர்ண சரணாகதி, அதுதான் நம்ம இறைவன்கிட்ட நம்ம எப்பொழுதுமே இருக்கணும். நன்றே வரினும் தீதே வரினும் அப்படின்னு நம்ம ப பார்க்குறோம் இல்லையா, நம்ம அபிராமி அந்தாதியில் பார்க்குறோம். நன்றே வரினும் தீதே வரினுங்கிற பாடல் பார்க்குறோம். அதே மாதிரி ஆண்டாள் ஆகட்டும் மாணிக்கவாசகர் ஆகட்டும், அவங்க வந்து இறைவனை இந்த மார்கழி மாதம் நோன்பு இருந்து அதை வந்து அவங்க துதித்து பாடின அந்த பாடல்களை நம்மளும் தினமும் பாடும்போது நமக்கு ஒரு ஆத்ம பலம் வருது. நம்ம இறைவனுடைய இது சொல்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் நம்மளுக்கு அனுகிரகம் செய்த அந்த இறைவனை நம்ம எப்பொழுதும் நம்ம வணங்கணும். பிறவா வரம் வேண்டும், அதுதான் நம்ம எல்லாரும் நம்ம கேட்குறது இறைவனை. அதே மாதிரி நம்ம தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.